வணக்கம். நம்ம வீட்டு கிச்சனில் வந்து எப்பவுமே அஞ்சறை பெட்டி நம்ம எல்லாருமே அதை தான் பயன்படுத்திகிட்டு இருக்கோம். அது வந்து பணத்தை ஈர்க்கக்கூடிய தன்மை இருக்குது அப்படிங்கிறது ஒரு சில பேருக்கு தெரியலாம், ஒரு சில பேர் தெரிஞ்சும் அதை பயன்படுத்தாமல் இருக்கலாம். நீங்கள் இது இது வரைக்கும் நீங்கள் பயன்படுத்தாமல் இருந்தீங்க அப்படின்னா இனி வந்து நான் சொல்கிற முறையில் நீங்கள் இந்த மாதிரி பண்ணி பாருங்கள். இது நிறைய பேர் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதை பணத்தை ஈர்க்கக்கூடிய தன்மை இருக்குங்கிறதுனால நான் இதை உங்கள் கூட ஷேர் பண்ணணும்னு ஒரு ஆசை. என்னோடய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். மேலும் மேலும் என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு நான் கொடுக்குறதுக்கு நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் முடியும். அப்போ தான் நான் பேசுகிற விஷயம் உங்களுக்கு கரெக்டாக தோணுச்சுங்கிறதால சப்ஸ்கிரைப் பண்ணீங்கிறது எனக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். ப்ளீஸ் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அஞ்சரை பெட்டிக்கு எதனால் அஞ்சரை பெட்டி அப்படின்னு பேர் வந்துச்சு அப்படின்னா, அந்த காலத்தில் வந்து இந்த பாக்ஸ் வந்து இப்போ ஏழு பதினொன்று அந்த மாதிரி பெரிய சைஸ்லலாம் வந்துட்டுருக்கு. அப்போ வந்து வெறும் அஞ்சு அறை, அதாவது அந்த அஞ்சு கிண்ணம் வச்சு தான் பயன்படுத்தியதாகவும் சொல்லப்படுது. அதனால தான் அதுக்கு அஞ்சரை பெட்டி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த காலத்துலலாம் பெண்கள் சமையலறையில் வந்து இந்த அஞ்சரை பெட்டிக்குள்ளே தான் பணத்தை வச்சுட்டு இருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லை, இப்போ வந்து ஒரு சில பேர் அது எதுவுமே தெரியாமல் அதை இருக்காங்க. நான் வந்து எங்கள் வீட்டு அஞ்சரை பெட்டியில் தாங்க நான் அந்த மாதிரிலாம் பணத்தை சேவ் பண்ணி வச்சுட்டு. உங்கள் வீட்டு அஞ்சரை பெட்டி அஞ்சு கிண்ணம் இருந்தாலும் சரி, ஏழு இருந்தாலும் சரி, பதினொன்று இருந்தாலும் சரி, அந்த கிண்ணத்தில் ஒரு கிண்ணத்தில் வந்து நீங்கள் வந்து சோம்பு, ஏலக்காய், கிராம்பு, பட்டை, அதுக்கப்புறம் வசம்பு, இந்த மாதிரி ஏழு இந்த இந்த மாதிரி பொருட்கள் எல்லாம் ஒரு கிண்ணத்தில் நீங்கள் போட்டு வச்சுக்கோங்க. இன்னொரு கிண்ணத்தில் வந்து வரமிளகாய், அதாவது காய்ந்த மிளகாயை இன்னொரு கிண்ணத்தில் ஒரு ஏழு பதினொன்று அஞ்சு அந்த மாதிரி முறையில் நீங்கள் இன்னொரு கிண்ணத்தில் போட்டு வச்சுக்கோங்க. அந்த கிண்ணத்தில் வந்து வரமிளகாய் எதுக்காக வைக்கணும் அப்படின்னா, நீங்கள் வைக்கிற பணத்துக்கு கண்திஷ்டி எதுவும் இல்லாமலும் எதிர்மறை ஆற்றல் எதுவுமே அந்த பணத்தில் நம்ம வைக்கிற பணத்தில் ஈ அந்த எதிர்மறை ஆற்றல் எதுவும் வராமல் நம்ம அந்த பணம் பெருகிறதுக்கு அந்த திஷ்டி விழக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் வரமிளகாய் கண்டிப்பாக அந்த காலத்தில் முன்னோர்கள் வச்சு பயன்படுத்திட்டு வந்தாங்க. இது எனக்கு ஒரு பாட்டிமா சொன்ன விஷயம். இதை நீங்கள் இந்த முறையில் பயன்படுத்தி பாருங்கள். ஏழு கிண்ணத்தில் ஒரு கிண்ணத்தில் ஏழு கிண்ணமும் போட்டு வச்சுருக்க அந்த பாத்திரத்துக்கடியில் யாருக்கும் தெரியாமல் நீங்கள் வந்து அதில் ஐம்பது ரூபாயோ நூறுரூவாயோ இரநூறுபாயோ அல்லது உங்களால் முடிஞ்ச ரெண்டாயிரம் இந்த மாதிரி இந்த மாதிரி ரூபாய் நோட்டுகளை வந்து நீங்கள் அடியில் வச்சுட்டு அதுக்கு மேலே ரூபாய்க்கு மேலே வந்து நீங்கள் இந்த ஏழு கிண்ணத்தை நீங்கள் அதை பயன்படுத்தி பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சொல்கிறேன், பணம் ஈர்ப்பு ரெட்டிப்பாகுங்க. நீங்கள் இதை வந்து யாருக்கும் தெரியாமல் தான் வைக்கணும். யார் சமையல் செய்கிறீங்களோ அவங்களுக்கு மட்டும் இது தெரிஞ்சால் போதும். நீங்கள் இந்த மாதிரி அஞ்சரை பெட்டியில் நீங்கள் அதை பயன்படுத்தும் போது பணம் கண்டிப்பாக ரெட்டிப்பாகுங்க. இது அனுபவ உண்மையில சொல்கிறேன். இது வந்து அஞ்சரை பெட்டியில் எல்லாருமே இதை பயன்படுத்திட்டு வராங்க. எவ்வளோ அஞ்சரை பெட்டியில் வந்து இந்த பணத்தை வந்து நீங்கள் இந்த மாதிரி செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சொல்கிறேன், பணம் ஏதாவது ரூபத்தில் நம்ம வீட்டில் என்ன பணப்பிரச்சனை இருந்தாலும் கண்டிப்பாக அந்த பணப்பிரச்சனை சரியாகும். இது வந்து இந்த அஞ்சரை பெட்டியில் வைக்கிற என்ன பொருளாக இருந்தாலும் அது ரெட்டிப்பாகும் அப்படின்னு சொல்லப்படுது. நான் சொன்ன மாதிரி ஏலக்காய், கிராம்பு, சோம்பு, வசம்பு, அப்புறம் பட்டை, இந்த மாதிரி இது எல்லாமே இன்னொரு கிண்ணத்துல நீங்கள் போட்டு வச்சுக்கோங்க. இன்னொரு கிண்ணத்துல வரமிளகாய் போட்டு வச்சுட்டு அந்த ஏழு கிண்ணத்துக்கும் அடியில் வந்து ரூபாய் நோட்டுகள் ஏதாவது நீங்கள் யாருக்கும் தெரியாமல் வச்சு நீங்கள் பயன்படுத்திட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக பணம் வந்து பெருகும். அது மட்டும் இல்லை, நீங்கள் வந்து இதை வந்து எந்த திசையில் வைக்கணும் அப்படின்னா, இந்த அஞ்சறை பெட்டி வந்து நீங்கள் வடமேற்கு திசையில் வச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக சொல்கிறேன், பணம் ஈர்ப்பு தன்மை கண்டிப்பாக அதிகமாகும், பணம் பெருகிக்கிட்டே இருக்குங்க. இது கண்டிப்பாக உண்மை. அது மட்டும் இல்லை, உங்களுக்கு அஞ்சறை பெட்டி வந்து வடமேற்கு திசையில் வைக்க முடியாத சூழ்நிலை இருந்துச்சு அப்படின்னா தானியங்கள் வந்து அந்த வடமேற்கு பகுதியில் ஏதாவது நீங்கள் வைக்கலாம் அப்படின்னா, உதாரணத்துக்கு அரிசி வைக்கலாம், அல்லது துவரம்பருப்பு வைக்கலாம், அல்லது கோதுமை, இந்த மாதிரி ஏதாவது ஒரு தானியங்கள் சம்மந்தப்பட்டதை நீங்கள் வந்து வடமேற்கு திசையில் வச்சிங்க வச்சுட்டு அதுக்குள்ளே அந்த அரிசிக்குள்ளே வந்து ரூபாய் நோட்டுகளை நீங்கள் மறைச்சி வைக்கலாம். துவரம்பருப்பு இருந்துச்சு அப்படின்னா அந்த பாக்ஸ் அந்த அந்த பாக்ஸ்குள்ளேயே நீங்கள் ரூபாய் நோட்டுகளை மறைச்சி வைக்கலாம். அது மட்டும் இல்லை, இது வந்து கண்டிப்பாக வடமேற்கு திசையில் மட்டும்தாங்க வைக்கணும். அது வச்சா மட்டும்தான் இதோட பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். வேற எங்கேயும் நீங்கள் இதை வைக்கக்கூடாது. வடமேற்கு திசையில தான் அஞ்சரை பெட்டியும் வைக்கணும். அது மட்டும் இல்லை, இந்த அரிசி, துவரம்பருப்பு இந்த மாதிரி தானியங்கள் வகைகளை நீங்கள் வந்து வடமேற்கு பகுதியில் வச்சுட்டு அதன் உள் வந்து அந்த பாக்ஸ்குள்ளே வந்து நீங்கள் பணத்தை யாருக்கும் தெரியாமல் நீங்கள் மறைச்சி வச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக சொல்கிறேன், அதோட பணம் வந்து கண்டிப்பாக பணம் பெருகிக்கிட்டே இருக்கும். இது அனுபவ உண்மை, கண்டிப்பாக சொல்கிறேன். இதை நீங்களும் பயன்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுறேன். நான் பேசுகிற விஷயம் உங்களுக்கு கரெக்டாக பட்டுச்சு அப்படின்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ப்ளீஸ்.